செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். போகி பண்டிகையை முன்னிட்டு விழுப்புரத்தில் பல்வேறு இடங்களில் பழைய பொருட்களை தீயிட்டு மேளம் கொட்டி பொதுமக்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் பரணிராஜ் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் பரணிராஜ், தற்போது அவ்விடத்தில் போகி எப்படி கொண்டாடப்பட்டு வருகிறது, விரிவான தகவல்களை சொல்லுங்க.
ஜனனி, அதாவது மார்கழி மாதத்தின் கடைசி நாளான இன்று போகி பண்டிகை பொதுமக்களால் உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. தை மாதத்தை வரவேற்கும் வகையிலும் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற சொல்லிற்கேற்ப வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை தீயிட்டு எரிக்கும் வழக்கத்தை கடைபிடிக்கும் நாளாக போகி பண்டிகையை தமிழக மக்கள் கொண்டாடி வருவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். அதன்படி villupuram மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் போகி பண்டிகையை பொதுமக்கள் உற்சாகத்துடன் கொண்டாடி வருகின்றனர். villupuram, விக்கிரவாண்டி, காணை, செஞ்சி, திண்டிவனம், வானூர், மேல்மலையனூர், திருவெண்ணெய்நல்லூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் கொட்டும் பனியையும் பொருட்படுத்தாமல் அதிகாலையிலேயே தங்களது வீட்டில் உள்ள கிழிந்த பாய், தரை விரிப்புகள், கிழிந்த துணிகள், அதாவது பழைய துணிகள், பேப்பர் குப்பைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பழைய பொருட்கள் மற்றும் தேவையற்ற பொருட்களை வீட்டின் முன்பு போட்டு தீயிட்டு எரித்து சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கொட்டும் பனிக்கு இதமாக குளிர் காய்ந்தபடி மேளம் கொட்டியும் பாட்டு பாடியும் அஹ் போகி பண்டிகை உற்சாகத்துடன் கொண்டாடி வருவதை நம்மால் நேரடியாக காண முடிகிறது. ஜனனி.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி பரணிராஜ்.